நாளின் செய்யும் வினைதானின் செய்யும் என நாடி வந்து கோளின் செய்யும் கொடுங்கூற்றின் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் sri kuberun tv நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் வார ராசி பலன்களை சொல்ல இருக்கிறோம். இந்த வார கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்க இருக்கிறோம். அதற்கு முன் 2 நாட்கள் முக்கியமான நாட்கள் வருகிறது. 14/6/2022 பௌர்ணமி திதி, ஈஸ்வரனை வழிபாடு செய்ய உகந்த நாள். 15/6/2022 மூல நட்சத்திரம், ஆஞ்சநேயரை வழிபாடு செய்யக்கூடிய உன்னதமான ஒரு நாள். ஜூன் 13, ஜூன் 17 முகூர்த்த நாட்கள் வருகிறது. இந்த கிரகங்கள் 12 ராசிகளுக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்ப்போமா? நாம் கடக ராசி பார்க்க போகிறோம். கடக ராசி காலபுருஷனுக்கு 4வது ராசி, புனர்பூசம் பூசம் ஆயில்ய நட்சத்திரம் உள்ளடக்கியது. இந்த ராசியை குரு பகவான் பார்க்கிறார். 3ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கிறார். 9ல் முதல் தர யோகாதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாயும் அடுத்தது குரு பகவானும் இணைஞ்சி மீனத்திலேயே அமர்ந்திருக்கிறார்கள். 9ஆம் இடத்துல இருக்கிறார்கள் பாக்கியஸ்தானத்தில். 10ல் ராகு பகவான் இருக்கிறார். இப்போது இந்த கடகராசி அன்பர்களுக்கு indha vaaram ஒரு அமக்கலமான ஒரு வாரம். கௌரவம், புகழ், அந்தஸ்து, செல்வம், செல்வாக்கு, தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வாரம் அப்படின்னே சொல்லலாம். பார்த்தீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு சமூகத்தில் பேரு, புகழ், அந்தஸ்து நிச்சயமாக உயரும். 2ஆம் இடத்த அதிபதி என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான் உங்களுக்கு 12ஆம் இடத்துல இருக்கிறார். 2 நாள் தான் 11ஆம் இடத்துல இருக்கிறார். மீதி 5 நாள் 12ஆம் இடத்துல இருக்கிறார். அப்போது தனஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய சூரியன் 12ஆம் இடத்தில் இருக்கிறார் என்று சொன்னால், அப்போ வரக்கூடிய அதாவது ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ் பார்க்கும்பொழுது உங்களுக்கு பணவரவு சிறப்பாக இருக்கும். ஆனாலும் அதுக்கு ஈக்குவலாக செலவு காத்திருக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
இருந்தாலும் உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் சுமூகமாக இயங்கக்கூடிய ஒரு வாரம். ஏன்னா உங்களுக்கு குரு செவ்வாய் இணைந்து குரு மங்கள யோகத்தை ஏற்படுத்துகிறார்கள். இது மாபெரும் சிறப்பு. இந்த ராசிக்கே யோகாதிபதிகள் ரெண்டு பேருமே நல்லவர்கள், சுபர்கள். அதுவும் நல்ல இடத்துல உட்காந்துருக்காங்க. மூன்றாம் இடம் முயற்சி ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய முயற்சி ஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கிறார். இளைய சகோதரம் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார். தூர தேசத்திலிருந்து நல்ல தகவல் வரும். எடுக்கும் முயற்சிகள் யாவும் திருப்தியாக இருக்கும். பிபிஓ, சாஃப்ட்வேர், ஹார்ட்வேர், தபால் தந்தி இலாக்கா, கொரியர் சர்வீஸ், விளையாட்டு வீரர்கள், வீராங்கனைகள், நடனக் கலைஞர்கள், ஸ்டண்ட்டு கலைஞர்கள், பின்னணி பாடகர்கள், இசை அமைப்பாளர்கள், இசை வல்லுநர்கள், சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய பணியாளர்கள், நடிகை நடிகைகள், டெக்னீஷியன்கள், எடிட்டர்கள், கேமராமேன்கள், புகைப்படக் கலைஞர்கள் அத்துணை பேருக்கும் நல்லதே நடக்கக்கூடிய ஒரு சூழல். அடுத்தது ஒரு மைனஸ். நாலாம் இடத்துல கேது இருந்தால் அது மைனஸ் தான். பணிச்சுமை அதிகரிக்கும், தாயாருடைய எழுத்து பாதிக்கும். நாலாம் இடம் சுகஸ்தானம், உங்களுக்கு உடம்பு முடியாமல் போகும், செலவு வைக்கும். ஆனால் கல்வி ஸ்தானம், பசங்களுக்கு கல்வி நல்லா வரும். என்ன சின்ன பசங்க கல்வியில் தான் நாட்டம் இருக்காது, ஆனால் பெரிய பசங்க படிக்கிற கல்வி நல்லாவே இருக்கும், ஒன்றும் எந்த குறையும் இல்லை. ஆராய்ச்சி படிப்பு படிக்கிறவங்க சிறப்பாக படிப்பாங்க. நாலில் கேது இருக்கிறது, இந்த வண்டி வாகனங்கள் ஏதாவது பாதியில் போய் பழுதாகி நின்று செலவு வைக்கும், மனசு உளைச்சல் ஏற்படுத்தும். மற்றபடி உங்களுக்கு இந்த நாலாம் இடத்து கேது பகவான் கெடுதலை பண்ணக்கூடியவர் தான். கொஞ்சம் பிள்ளையாரை வழிபாடு பண்ணுங்க, எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. 5 குடையவன் 9ல் இருக்கார். ஒரு திரிகோணாதிபதி இன்னொரு திரிகோணம் ஏறி இருப்பது மாபெரும் சிறப்பு. பிள்ளைகளால் சந்தோஷம், பிள்ளைகளால் உங்களுக்கு பெருமை, யோக பாக்கியங்கள். அதே நேரத்தில் அசையா சொத்துக்கள் மூலம் வருமானம் கிடைக்கும். பூர்வீகத்துக்கு நீங்கள் சென்று வருவீர்கள். பூர்வீகம் அப்படின்னு பார்க்கும்போது அங்கேருந்து நல்ல தகவல் வரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. இது நாள் வரைக்கும் பூர்வீக சொத்தில் ஏதாவது பிரச்சனை இருந்தால் அந்த பிரச்சனைகள் மாறி சகஜ நிலைக்கு மாறக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குங்க. 7ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறார். ஆனால் வக்ரகதியில் இருக்கிறார். அப்போது இந்த கடகராசிக்கு பொல்லாத நேரம்னு நம்ம சொல்லிட்டு இருந்தோம். 7 சனி இருந்தால் கணவன் மனைவிக்குள்ளே கருத்து வேறுபாடு வரும், எல்லாருமே எதிரியாக மாறுவாங்க. யார் உங்ககிட்ட இப்போ நட்பு வட்டாரமாக இருக்கிறவங்க கூட உங்களை புரிஞ்சுக்க மாட்டாங்க அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். ஆனால் இப்போது வக்ரம் அடைஞ்சு இருக்கிறதால உங்களுக்கு யோக பாக்கியத்தை தரக்கூடியவர் இந்த சனி பகவான் வக்ரம் அடைஞ்சதால் உங்களுக்கு எல்லாமே பாசிட்டிவாக மாறும், நல்லதாக நடக்கும். விபரீத ராஜயோகத்தை தரக்கூடிய அமைப்பில் சனி பகவான் இருக்கிறார். இந்த கடகராசிக்கு இந்த வாரம் அமக்கலமான ஒரு வாரம். 9ஆம் இடத்துல குரு, சொல்லவே தேவை, ஓடி போனவனுக்கு 9ல் குரு, குரு மங்கள யோகம். தந்தையால் அனுகூலங்கள். வெளிநாட்டுக்கு இப்போ செல்லக்கூடியவங்க சிறப்பாக போயிட்டு வருவீங்க. அதுலேயும் குறிப்பாக உங்களுக்கு ஆன்மீக பயணம், இன்ப சுற்றுலான்ற பேரில் கூட வெளிநாட்டுக்கு சென்று வரக்கூடிய அமைப்பு இருக்குங்க. 10ஆம் இடத்துல ராகு. உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் ஒரு அமக்கலம். வேலை கிடைக்கும். 10ல் ராகு இருந்தால் சொந்த தொழிலை இம்ப்ரூவ் பண்ணுவார். ஆன்லைன் பிஸ்னஸ் ரொம்ப அமக்கலமாக இருக்கும். ஆனால் தொழில் துறையில் இருக்கிறவங்களுக்கு அலைச்சல் இருக்கும், ஆனால் அதுக்கு ஏற்ற வருமானம் இருக்கும். சூப்பர். 11ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்தில் யார் இருக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 12ஆம் இடத்து அதிபதி 11ல் இருக்கிறார். அப்போது உங்களுக்கு செலவினங்கள், வருமானம் வந்தாலும் செலவினங்கள் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். மற்றபடி பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த கடகராசிக்கு இந்த வாரம் அமக்கலமான ஒரு வாரமாகத்தான் இது அமைகிறது. உங்களுக்கு செவ்வாய் 4ஆம் பார்வையாக 12ஆம் வீட்டை பார்க்குறார். அப்போது யோகாதிபதி அவர். அப்போ என்னதான் இருந்தாலும் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. ஸ்மூத்தாக செல்லக்கூடிய ஒரு வாரம். முருகப்பெருமானையும் ஆஞ்சநேயரையும் வழிபாடு செய்யுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையும்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.